பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்தை வந்து வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி ஏதாவது பண்ணி வந்து சித்தார்த்தை வந்து வெளியில் போக விடாமல் தடுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து லாராவோட அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க நம்ம தமன்னா கிட்ட. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்து எல்லா திட்டமும் போட்டுட்டேன். சித்தார்த் மட்டும் எனக்கு வீட்டை விட்டு வெளில வந்துட்டானா போதும். எப்படி இருந்தாலும் பொம்மி இடத்துக்கு போகாமல் இருக்க மாட்டான். இந்த வீட்டை விட்டு தாண்டினாலே என்னால் அவனை கரெக்டாக வந்து லாரா இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் என்ன, அவனை பத்திரமா வந்து அமுச்சு வைக்க வேண்டியதாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க லாராவோட அசிஸ்டண்ட். அதை வந்து சாவித்திரி கேங்கிட்ட சொன்னோன்னா அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க நம்ம ராணி. தடுக்க கூட இல்லை. சித்தார்த் கிட்ட ஓப்பனாக இது மாதிரி சொன்னால் கண்டிப்பாக வந்து போவாங்கன்னு ராணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து தந்திரமான முறையில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நேற்று நைட்டே வந்து காரை வந்து பஞ்சர் ஆக்கிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அதனால தான் சித்தார்த்தால் வெளியில் வந்து போக முடியல. அப்போன்னு பார்த்து நினச்சி பார்க்குறாங்க வினய் சொன்ன எல்லாத்தையும். நாளைக்கு ஒரு நைட் ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து உன் புருஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், பார்த்து உஷாராக வச்சுக்க, இல்லாட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரியா நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து மிஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதான் என்கிட்ட வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில் வந்து போகிறேன்னு சொன்னோன்னே வண்டி சாவியும் வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க அந்த இடத்துல ராணி. இது எல்லாத்தையும் வந்து நேற்று நைட்டே வந்து பிளான் பண்ணியே வந்து பண்ணியிருக்காங்க. சித்தார்த் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னா வண்டியில் போகணும், இன்னொன்று காரில் போகணும். கார் டயரை வந்து பஞ்சர் ஆக்கிடலாம், வண்டியை வந்து டயரை வந்து எதுவும் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாப்புல, சாவி வந்து ஒளிச்சு வச்சிருவோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. உடனே சித்தார்த் வந்து மாடிக்கு போய் தேடிட்டு அப்படியே கீழே வந்து ராணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் நீ தானே ஒளிச்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் என்ன ஒளிச்சு வச்சுருக்கேன், எனக்கு இதுக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி ராணி வந்து சூப்பராக வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. ராணி வந்து நைட்டு வந்து குடுகுடுன்னு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. கார் டயரை பஞ்சர் ஆக்குனதுக்கப்புறம் சித்தார்த் அப்புறம் எப்படி போவாப்பில், அவன்கிட்ட இருக்கிற புல்லட் எடுத்துகிட்டு வெளில போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பைக் சாவிங்க எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், சரி நான் கேப் புக் பண்ணிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து சித்தார்த் வந்து என்ன சொன்னால் நிப்பாட்டுவாங்கன்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கு நம்ம ராணிக்கு. உடனே வந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து தமன்னா கேங் நோட் பண்ணுறப்ப ராணிக்கு ஏதோ வந்து சந்தேகம் வந்துருச்சு, சித்தார்த் வெளியில் போனால் பிரச்சனையாகணும், அதனால தான் சித்தார்த்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் ப்ளே பண்ணிகிட்ருக்கா. ராணியும் ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் இருக்கா. இருந்தாலும் என்னை பற்றி தெரியாதுல்ல, நான் லாராவோட அசிஸ்டன்ட், நான் சாதிக்கணும்னா என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த்தன் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப என்னால் எதுவும் பண்ண முடியாது, வீட்டை விட்டு வெளில வந்தால் என்னால் அவனை கரெக்டாக வந்து லாரா இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா, இந்த வீட்டில் பூஜை பண்ணுறீங்களே அந்த சக்தி சித்தார்த்தை வந்து கண்டிப்பாக வந்து காப்பாற்றும் வீட்டு எல்லை பகுதி வரைக்கும். அதுக்கப்புறம் வெளில போயிட்டா கொஞ்சம் கஷ்டம்தான், அதனால் நம்ம ஈஸியாக வந்து சாதிச்சிடலாங்கிற மாதிரி தான் அசிஸ்டண்ட் வந்து தமன்னா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக வந்து ராணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், ஓ பாப்பாக்கா வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க பாப்பாவை வந்து பார்க்குறதுக்காக வந்து வரேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அச்சோ ராணி உனக்கு எதுவும் பிரச்சனையா, என்ன பாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்? இல்லையா, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து போயிருக்க வேண்டியது, நம்ம மல்லிகா கல்யாணத்தில் பிஸியாக இருந்ததுனால நான் வந்து இங்கே வர முடியல, அதனால தான் அவங்களே வந்து வீட்டுக்கு வரேன்ட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருந்தால் ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. நீ இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும் உன்னோட விருப்பம், நீ போயிட்டு வாயா அப்படின்னு சொல்லும்போது, ராணி உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டி எனக்கு தலையும் ஓடாது காலும் ஓடாது, கண்டிப்பாக நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா நம்ம யார்கிட்டையும் பேசலை, சும்மா தான் ஃபோனில் வந்து பேசுன மாதிரி நடித்தான் தாடிக்காரனை வீட்டில் வந்து தங்க வைக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு ராணி மட்டும் கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பொம்மி அக்கா நான் நிச்சயம் போய் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரத்தில் சித்தார்த் வந்து எங்கே எங்கேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாப்புல. நான் உன் மேலே இருக்க நம்பிக்கையினால தான் இது மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி வந்து பூமிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன ஆச்சு இன்னமும் காணுமேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க நம்ம சித்தார்த்து. ராணிக்கிட்ட கேட்போம்னு சொல்லி ராணிக்கிட்ட கேளுமான்னு சொல்லி தர்ஷினி வந்து சொன்னோன்னே, தர்ஷினி வந்து இங்கேருந்தே கத்துறாங்க கீழேருந்தே, இதே மாதிரி கத்த எனக்கு தெரியாதா, நீ போய் கூட்டிகிட்டு வானோன்னே அப்படியே கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம தர்ஷினி மாடிக்கு போனோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து ராணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கீழே இது மாதிரி சித்தார்த் வந்து கூப்பிட்ருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது தமனா அவங்க கேங் ப்ளஸ் லாராவோட அசிஸ்டண்ட் எல்லோரும் வந்து ஒரு ரூம்குள்ளே வந்து இருக்காங்க. பார்த்தீங்களா, தந்திரமான முறையில் சித்தார்த் வந்து என்ன சொன்னால் வீட்டில் தங்குவானோ அது மாதிரியே வந்து சொல்லிகிட்டு இருக்கா. நிச்சயம் இங்கே யாரும் வரப்போகிறதில்ல, நீங்கள் எல்லோரும் கீழே இருந்து வேடிக்கை பாருங்கள். இந்த லாராவோட அசிஸ்டண்ட் ஒன்று நினச்சிட்டானா நிச்சயம் வந்து அதை நிறைவேற்றாமல் விடமாட்டா அப்படின்னு சொன்னோன்னே இவங்களே வந்து வெள்ளை கலர் கோட் போட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களை பார்க்க தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அச்சச்சோ இவங்க யார் என்ன ஏதுன்னே தெரில, நான் ஃபோன் அடித்து பேசவே இல்லை, ஒருவேளை சித்தார்த் ஃபோன் அடித்து கூப்பிட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறது, சே இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியாமையே போயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டே வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ராணி வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. பார்த்து முடிச்சுட்டு வெளில வந்தோடனே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பிரச்சனை தான், ராணியை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம், அப்போ தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ ராணிக்கு இது மாதிரி பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணியை வந்து கேஷுவலாக வெளில வரப்போ என்னது எல்லோரும் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அது ஃபுல்லாக வந்து பொய் தான் இருந்தாலும் ராணி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. உண்மையாவா சொல்கிறீங்க, நான் என்ன பொய்யா சொல்லுவேன்? ராணி முதல்ல கிளம்புமா, உனக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனாலே சித்தார்த்தால் தாங்க முடியாது, இப்போ வெளியில் போனால் பிரச்சனையாக இருந்தால் எனக்கு நல்லாவே தெரியுமே, சித்தார்த்தையும் என்னையும் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் தான் இவ பார்த்துக்கிட்டு இருக்கா, அதுக்கெல்லாம் வந்து அங்கீகாரம்லாம் நான் கொடுக்கவே மாட்டேன், என் கணவனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் சூப்பராக மாதம் வந்து வச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லாராவிலேருந்து எல்லாரும் என்னடா அது இவ்வளோ நேரம் ஆகி சித்தார்த்தை காணுமே, வருவாரா மாட்டாரா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் வந்து அந்த இடத்துல வந்து ராணி இருக்கிறப்ப நான் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் தனியாக வந்து பேசணும், தயவு செஞ்சு வரீங்களா ராணி? நம்ம வெளியில் போகிறதுக்கும் இப்போ நீ எங்ககிட்ட தனியாக பேசுகிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதெல்லாம் சம்மந்தம்லாம் இருக்குது, நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ராணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் ரூம்குள்ளே அப்பன்னு பார்த்து தமனா கிட்டே இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தமனா சொன்னதுனால ரகுவரன் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நானும் ஃபோன் பண்ணல, சித்தார்த் நீயும் ஃபோன் பண்ணல, அப்புறம் இவங்க கரெக்டாக இங்கே வந்திருக்காங்கன்னா நம்மளை யாரோ வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க, இங்கே வேணும்னே இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க ஒரிஜினலே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அப்படியா இதெல்லாம் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராணி வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. சித்தார்த் வந்து இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து தமனா கேட்கணும்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. சித்தார்த்தும் ராணி இவங்க எல்லாரும் பேசுறது எல்லாத்தையும் தமனா கேட்டோன்னா பேர் அதிர்ச்சியாக பட்டமாக இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.